இப்பகுதியில் தொழிற்சாலைகள் அமைய பாஜகவை ஆதரியுங்கள். வேட்பாளர் தேவநாதன் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சுற்றுப்புற பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட பாஜக வேட்பாளர் தேவநாதன் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே பிரச்சாரத்தின் போது பேசியதாவது: அனைவரும் பூத் வாரியாக சென்று வாக்கு சேகரியுங்கள். சிதம்பரம் ஒருமுறை, அவரது மகன் ஒருமுறை. இந்த தொகுதி மிகவும் பின்தங்கி உள்ளது. பாஜகவை ஆதரித்தால் தொழிற்சாலைகள் அமைப்போம். பிரதமர் நரேந்திர மோடியிடம் கூறி பெரிய பெரிய திட்டங்களை கொண்டு வருகிறோம் என்று பேசினார். முன்னதாக ஒன்றிய தலைவர் தங்கபாண்டியன் தலைமையில் நான்கு ரோடு பகுதியில் இருந்து பாஜகவினர் ஊர்வலமாக புறப்பட்டு வழி நெடுகிலும் வாக்குகள் சேகரித்து துண்டு பிரசுரங்கள் விநியோகித்து வாக்குகள் கேட்டு வந்தனர். பிரச்சாரத்தின் போது வேட்பாளர் உடன் மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் முருகேசன், மாவட்ட செயலாளர் சேது சிவராமன், இந்து ஆலய பாதுகாப்பு குழு மாநில துணைத் தலைவர் நாகசுந்தரம், அமமுக நகர செயலாளர் ரஹீம், துணை செயலாளர் நாகராஜன், ஓபிஎஸ் அணி நகர செயலாளர் முருகேசன், பாஜக ஒன்றிய பொதுச் செயலாளர் மாதவன், மணிமாறன், ஒன்றிய நிர்வாகிகள் முத்துக்குமார், செந்தில்குமார், சுப்பையா, கிருஷ்ணமூர்த்தி, தவமணி, தேன்மொழி, கற்பக செல்வி, சத்யவான், மருதப்பன், முருகேசன், அங்காளி ராஜா, வாஜ்பாய் கணேசன், போதுவார் கணேசன், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இயக்க தோழர்களே, அனைவரும் உடனடியாக பூத்து வாரியாக பிரச்சாரம் செய்து தாமரைக்கு வாக்களிக்குமாறு மக்களை கேட்டுக்கொள்ளுங்கள். சிதம்பரத்தின் ஏழு முறை, சிதம்பரம் மகனின் ஒரு முறை. இந்த தொகுதி மிகவும் பின்தங்கியுள்ளது. தாமரைக்கு வாக்களித்தால் தொழிற்சாலை ஆரம்பிக்கிறோம். நரேந்திர மோடி ஐயாவிடம் கூறி பெரிய பெரிய திட்டங்களை எல்லாம் கொண்டு வருகிறோம் என்று கூறி வாக்கு கேளுங்கள். தாமரைக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்ஹிந்த். பிரச்சனையை உடனடியாக பாரத பிரதமர் கவனத்துக்கு கொண்டு சென்று அதை முடித்து வைத்து வருகிறோம்.